அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரம் என்பது ஒரு பொன்னான வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அப்படி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, அந்த வகையில இந்த வாரத்துல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல புதனுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் இந்த வாரத்தினுடைய மத்தியம பகுதியில சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகத்திற்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைகிறார். புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் நிறைந்த தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில முக்கிய மூன்று யோகங்களான குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என மூன்று யோகங்களும் நிறைந்த இந்த வாரம் ஒரு பொன்னான வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய மத்தியில சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றி ஸ்தானத்தில் நுழையும் போது உங்களுடைய மன கவலைகள் அனைத்துமே மாறி மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்குது. ராசிநாதன் சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருப்பதால் மகிழ்ச்சிகளுக்கு சந்தோஷங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. அந்த அளவிற்கு பல முன்னேற்றங்களும் மன நிம்மதியும் நிறைந்த ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. அதே போல எடுத்த காரியங்களில் சுமூகமான முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதார உயர்வு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிய பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சகோதர சகோதரிகள் உங்களுடைய முயற்சிகளுக்கு உதவிகரமாக அமைய இருக்கிறாங்க. குறிப்பா தங்கம், வெள்ளி முதலியவற்றில் முதலீடு செய்யும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க துணிந்து மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் முக்கிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், கேது, ராகு ஆகிய 4 கிரகங்களினாலும் பல நன்மைகள் நீங்கள் இந்த வாரத்துல எதிர்பார்க்கலாங்க. குரு உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. பண வசதி என்பது திருப்திகரமாக இருந்தாலும் வரவுக்கேற்ற செலவுகளும் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பணங்கள் இப்பொழுது வந்து சேருவதால் இது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ஜென்ம ராசியில் அக்னி கிரகமான செவ்வாய் அமர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. இந்த உடல் உஷ்ணத்தின் காரணமாக சரும உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவற்றை மற்றும் கூடுமான வரைக்கும் தவிர்த்து கொள்வது நல்லது. கூடிய வரையில் வெளியே செல்வதை தவிர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த வாரத்துல புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இந்த வாரத்தில் சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்க இருக்குது என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவதில் குழப்பங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த குழப்பங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் அதிருப்தி ஏற்படுங்க. அதனால் அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அவருக்கு சிகிச்சை எடுப்பது தேவையில்லாத வீண் விரய செலவு ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறையும். இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் உள்ளதால உங்களுடைய கடமைகளிலும் பொறுப்புகளிலும் மிகவும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. மேலதிகாரிகளுடைய அளவிற்கு மீறிய கண்டிப்பு அன்றாட பணிகள்ல அச்சமும் வெறுப்பும் அதிகரிக்குங்க. உணர்ச்சி வசப்படுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்துல உங்களுடைய வேலைகள்ல நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சூரியன் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் அரசு பணியாளர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இருந்த சிரமங்கள் குறைய இருக்குது. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகை, விருப்பப்பட்ட இடத்திற்கான இடமாற்றம் ஆகியவை இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றமும் கூட ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க.
இவற்றை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த இடமாற்றத்திற்கு காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 14ஆம் தேதி முதல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய விலை பொருட்களில் விலையை குறைக்க வேண்டி வருங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் எளிதில் கிடைக்காததால் நிதி நிலைமையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். சில்லறை வியாபாரிகளும் நடைபாதை விற்பனையாளர்களுக்கும் கடன் தொல்லைகள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த நிலையை தவிர்க்க இயலுங்க. சக கூட்டாளிகளும் விலகிவிட வாய்ப்பு உள்ளதை கிரக நிலைகள் உங்களுக்கு சுட்டிக்காட்டும் பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக உங்களுடைய எதிர்கால தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இந்த வாரத்தில் அனுகூலமாக இருக்கிறாருங்க. ராகுவும் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் இந்த வாரத்தில் திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள முயற்சி செய்யுங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் உலவும் செவ்வாயினுடைய சஞ்சாரத்தினால உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீண் அலைச்சல்களை தவிர்க்க இயலாதுங்க. திரைப்பட துறையினருக்கு கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே அரசியல் துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் கட்சியில் செல்வாக்கு குறைவின்றி நீடிக்க இருக்குது. செல்வாக்கு நிறைந்த பிரமுகர் ஒருவருடைய தொடர்பு ஏற்பட்டு அதன் விளைவாக சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கிய முடிவு ஒன்றை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. இந்த முக்கிய முடிவை நீங்கள் தீர யோசித்து சிந்தித்து எடுப்பது நல்லது என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களை பொறுத்தவரை முதல் வார கிரகநிலைகளை சாதகமாக இல்லைங்க. முதல் முற்பகுதியில். அதற்கு பிறகு கிரக நிலைகள் சுபபலம் பெறுவதால படிப்படியாக கல்வி முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுடைய விருப்பப்படி உயர்கல்விக்கு இடம் கிடைக்க இருக்குது. அது மட்டுமில்லாம ஆசிரியர்களின் ஆசையும் வழிகாட்டுதல் காரணமாகவும் படிப்பில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் வயல் பணிகள்ல பாடுபட்டு உழைக்க வேண்டி வருங்க. பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதாலும் சூரியன் அனுகூலமாக சஞ்சரிப்பதாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்குதுங்க. சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலையும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது.
ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் இக்குறையை சுக்கிரன் ஈடு செய்து விடுகிறாருங்க. குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு முயற்சிகள்ல வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஏன்னா தற்போது உங்களுக்கு சுக்கிர யோகமும் நிறைந்திருக்குதுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலையில் மனநிறைவை தருங்க. இருப்பினும் சனி பகவானுடைய நிலை காரணமாக உழைப்பும் பொறுப்புகள் சற்று கடினமாகவே இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மேலும் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருப்பதால் வீடு மனை வாங்கும் போது கவனம் தேவைங்க. காரணம், அவர் 12க்கு உரியவர். குடும்ப வழக்குகள் சற்று தாமதமாகுங்க. சிலருக்கு இடமாற்றம் கூட வரலாங்க. உயரதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்குங்க. சனி வக்ரகதியில் இருப்பதால எதிர்பாராத காரியங்களில் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷம் அன்று அவசியம் சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தரிசியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.